அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அண்ட் வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். நம்ம சந்திக்கிறோம் நூறு நாள் நூறு கேள்விகளோடாக. இன்றைக்கு நம்ம பார்க்க போறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நாற்பத்தி இரண்டாவது M C Q கேள்வி.
உங்களது பெயர், பாடசாலை மற்றும் கல்வியாண்டு என்பவற்றை பூஜ்ஜியம் ஏழு ஒன்று முன்னூற்றி மூன்று எழுநூற்றி எழுபத்தி ஏழு இரண்டு என்ற இலக்கத்திற்கு WhatsApp செய்து முதல் இரண்டு வகுப்புகளையும் இலவசமாக பெற்று மாற்றத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கல்விக்காக எமது பாதை.
சோ இன்றைய கேள்வியை நம்ம எடுத்தோம்னு சொல்ல சொன்னா, ஒரு ஒரு சவர்க்கார கட்டி காணப்படுது. அந்த சவர்க்கார கட்டியை எடுத்தோம்னால் ஐந்து சென்டிமீட்டர் அகலம், அதே நேரம் இருபது சென்டிமீட்டர் நீளமாக இருக்குது. சோ ஐந்து சென்டிமீட்டர் அகலமும் இருபது சென்டிமீட்டர் நீளமுமாக இருக்கிற சவர்க்கார கட்டிட அகலத்தின் வழியே வெற்றாரு. ஓகே, அகலத்தின் வழியே வெற்ற நேரம் ஐந்து சென்டிமீட்டர். அதன் வழியே வெற்ற நேரம் இந்த கத்திட தடிப்பு, ஏன்னா கத்திட தடிப்பு குறைவாக இருந்தா கத்தி கூர்மையாக இருக்கும். கத்திட அந்த தடிப்பு அதிகமாக இருந்தா கத்தி என்ன செய்யும்? கூர்மை குறைவாக, that mean மொட்டையாக இருக்கும். சோ கத்தியின் தடிப்புன்னு சொல்லி சொல்றது பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் ஐந்து மில்லி மீட்டர். ஓகே சரி, ஃபர்ஸ்ட் விஷயம் நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன் தம்பி. நான் இப்படி ஒரு ஒரு இது ஒன்று கேள்றேன். இதை சொல்றேன் தடிப்பு டீன்னு சொல்லி, இதை சொல்றேன் நீளம் எல் என்று சொல்லி. எனவே இவற்ற பரப்பளவு என்ன? டி எல் என்று சொல்லி. ஐடியா வழங்குதா? ரைட். இத சிம்பிளா உங்களுக்கு விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்குது. ஓகே, சோ இப்ப சொல்றாரு இத என்ன செய்யறோம்னு சொல்லி சொன்னா, சவர்க்கார கட்டிய அதன் அகலத்தின் வழியே வெற்ற நேரம், that mean ஐந்து சென்டிமீட்டரின் வழியே வெற்ற நேரம் பத்து நியூட்டன் விசை தேவைப்பட்டது. அதே சவர்க்கார கட்டி அதன் நீளத்தின் வழியே, that mean இருபது சென்டிமீட்டர் வழியே வெற்ற நேரம், கத்திய மாத்தல்ல, கத்தி அதே கத்தி, சவர்க்கார கட்டி அதே சவர்க்கார கட்டி, கத்தியும் மாறல்ல சவர்க்கார கட்டியும் மாறல்ல. கத்தி மாறல்லன்னா என்ன கன்செப்ட்? கத்திட அந்த தடிப்பு மாறல்லன்ற கன்செப்ட். தம்பி சவர்க்கார கட்டி மாறல்லண்டா கொடுக்கப்படுற அமுக்கம் என்ன செய்யாது, இந்த இடத்துல மாறாதுன்னு சொல்லி சொல்ற கன்செப்ட். ஐடியா விளங்குதா? இது ரெண்டும் தேவைன்னா நீங்க மட்டம் போட்டு வச்சுக்கணும். கத்தி மாறாதுன்ற கன்செப்ட் என்ன? அந்த தடிப்பு, that mean பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் ஐந்து மில்லிமீட்டர், அது மாறல்ல. அதே நேரம் சவர்க்காரம் வந்து அதே சவர்க்காரம்னா அமுக்கம் மாறல்ல, சேம் அமுக்கம் தான் பிரயோகிக்கணும். ஐடியா விளங்குறா இல்லையா? ஓகே, ஐடியா விளங்குது சிம்பிளா. சோ இப்ப எடுத்தா ஐந்து சென்டிமீட்டருக்கு பத்து நியூட்டன் இருபது சென்டிமீட்டருக்கு எவ்வளவு? நாற்பது நியூட்டன். ஐடியா விளங்குறா? ரைட். இது எப்படி மனசால செய்வோம் மேலும். ஆனா மனசால செய்யறதுக்கு வேற லெவல்ல அதுல எங்களுக்கு டீப்பான நாலேஜ் ஒண்ணு தேவை. ஆனா நான் எழுதி செய்து காட்டுறேன் பாருங்க தம்பி. சோ நம்ம எழுதி செய்தோம்னு சொல்லி சொன்னா சந்தர்ப்பம் ஒன்றுல இது சவர்க்கார கட்டி, ரைட், இது ஐந்து சென்டிமீட்டர், இது இருபது சென்டிமீட்டர். ஃபர்ஸ்டுக்கு எப்படி வெட்டுறாருன்னு சொல்லி சொன்னா இது அப்படி இப்படிதான் வெட்டுறாரு. என்ன இந்த இந்த தாருக்கு இப்படி வெட்டுறாரு. சோ இந்த சைட்ல that mean அகலத்தின் வழியே வெட்டுறாரு. வெற்ற நேரம் இவரே தம்பி பி சமன் பி ஒன் சமன் எஃப் ஒன் கீழே ஏ ஒன். எனவே பி ஒன் சமன் எஃப் ஒன் என்று சொல்லி சொல்றது அவர் கொடுத்த அமுக்கம், அவர் கொடுத்த அமுக்கம் அமுக்கம் சாரி எஃப் ஒன்ன்றது விசை பத்து நியூட்டன், சாரி விசை. ஏ ஒன் என்று சொல்லி சொல்றது இவட்ட நீளம் தர இந்த கத்திட தடிப்பு. சோ நீளம் என்ன ஐந்து சென்டிமீட்டர் தர கத்தியின் தடிப்பு என்ன பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் ஐந்து மில்லிமீட்டர். இங்க கேள்வி கேட்பீங்க, சார் மில்லிமீட்டர் மீட்டருக்கு மாத்தணுமா சென்டிமீட்டர் மீட்டருக்கு மாத்தணுமா? கொஞ்சம் பொறுமையா இருங்க, சரியா? கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையா இருங்க, உங்களுக்கு விளங்கும் என்ன செய்யணும். இது சந்தர்ப்பம் இரண்டுல, இதே சந்தர்ப்பம் இரண்டுல. சோ சந்தர்ப்பம் இரண்டு எடுத்தா இது ஐந்து சென்டிமீட்டர், இது சேம் இருபது சென்டிமீட்டர். ஆனா இப்ப எப்படி வெட்டணும்னு சொல்லி சொல்றாரு, இந்த டிரெக்ஷன்ல இப்படி வெட்டணும்னு சொல்லி. எனவே இங்க நான் சொல்றேன் பி டூன்னு சொல்லி, பி டூ சமன் எங்கன எஃப் டூவின் கீழே A two. So P two Saman F two value இதைத்தான் கேட்டீர. ஏ டூன்னு சொல்லி சொல்றது தம்பி இந்த நீளம் எவ்வளவு இருபது சென்டிமீட்டர் தர கத்திட தடிப்பெண்ண பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் ஐந்து மில்லிமீட்டர். தம்பி ஒரே சவர்க்காரம், ஒரே சவர்க்காரம் சொல்லி சொன்னா என்ன கன்செப்ட் தம்பி? ஒண்ணு ஒரே சவர்க்காரம், ஒரே சவர்க்காரம் சொல்லி சொன்னா பி ஒன் யாருக்கு சமன், பி ஒன் யாருக்கு சமன், பி டூவுக்கு சமன். பி ஒன் சமன் பி டூ. பி ஒன் சொல்லி சொல்றது எஃப் ஒன் கீழே எஃப் ஒன் கீழே ஏ ஒன். பி டூன்னு சொல்லி சொல்றது எஃப் டூவின் கீழே ஏ டூ. தம்பி எஃப் ஒன்னுக்கு பதிலா நான் யார் எழுத போறேன்? பத்து நியூட்டன். ஏ ஒன்னுக்கு பதிலா ஐந்து சென்டிமீட்டர் தர ஐந்து சென்டிமீட்டர் தர பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் ஐந்து மில்லிமீட்டர். ரைட். அதே நேரம் எஃப் டூ அப்படியே இருக்கட்டும். ஏ டூன்னு சொல்லி சொல்றது இருபது சென்டிமீட்டர் தர பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் ஐந்து மில்லிமீட்டர். எனவே இந்த இடத்துல யார் யார தம்பி வெட்டு, இதையும் இதையும் வெட்டு, எந்த பிரச்சனையும் இல்லை. எங்க ஐந்து சென்டிமீட்டர், இங்க இருபது சென்டிமீட்டர். சோ இங்க ஒரு மடங்கு, இங்க நாலு மடங்கு. எனவே ஃபைனலா வருது பத்து நியூட்டன் சமன் எஃப் டூவின் கீழே நாலு. எனவே எஃப் டூன்னு சொல்லி சொல்றது F two சமன் பத்து தர நாலு நாற்பது நியூட்டன். Idea clear? மனசாலையும் செய்யலும், இல்ல நீங்க விரும்பினு சொல்லி சொன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பும் செய்யும். சரி, ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்ஷால்லா சந்திப்போம் இன்னும் ஒரு நூறு நாள் நூறு கேள்விகள்ல. அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் வணக்கம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். Thank you students.